காலை விடிஞ்சிருச்சு, காலை வந்துருச்சு. ஆனால் இன்னைக்கு ஒருத்தருக்கு இந்த காலை பொழுது இல்லை. அவர் robosankar, பிரபலமாக அறியப்பட்ட ஒரு நடிகர். அவருக்கு இன்றைக்கி அதிகாலை வந்து விடியவே இல்லை. ஏன்னா அவர் இறந்துட்டார். மஞ்சள் காமாலை அப்படிங்கிற அந்த கொடிய நோயால் பாதிக்கப்பட்டு இறந்துட்டார். அவருக்கு என்ன ஆன்ம சாந்தி அடைய நாம் பிரார்த்தனை செய்வோம். அவருடைய குடும்பத்துக்கு ஆறுதல், அனுதாபங்கள். என்ன இப்போனா வந்து இந்த மஞ்சள் காமாலை எதனால் வருதுன்னா, குடி, மது. எல்லா குடும்பங்கள்லேயும் இப்போ வந்து யாரோ ஒருத்தர் வந்து மதுவால் மரணம் அடைகிறார். ஒருத்தரோ ரெண்டு பேரோ சமீபத்தில் வந்து ஒவ்வொரு குடும்பங்கள்லேயும் மரணம் அடைஞ்சிட்ருக்காங்க. இந்த மது வந்து குடும்பங்களை சீரழிக்குது. இந்த மது குடிப்பவர்கள் வந்து ஏறக்குறைய ஒரு தற்கொலை படை போல தான் இருக்கிறாங்க. நிச்சயமாக வந்து இந்த மது வந்து மனிதர்களை, குடும்பங்களை அழித்து விடும். தயவுசெய்து அதிலிருந்து விடுபடுங்கள் இளைஞர்களே, மனிதர்களே.